உங்களுக்கு அமைதி உரித்தாக. அன்பர்களே, இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாம் நாளுக்குள் நாம் இன்று நுழைந்து விட்டோம் மரியன்னையினுடைய ஓராண்டில் வீடியோ வழி விவிலிய வாசிப்பு திட்டத்தில். இன்றைக்கி நம்ம கவுண்டவுனினுடைய எண்பத்தி ஆறாம் நாள் அன்பார்ந்தவர்களே. இன்றைக்கி நம்ம நெகேமியா புத்தகத்தில் நெகேமியாவில் பதினோராம் அதிகாரமும் எஸ்தர் கிரேக்கத்தில் எட்டாம் அதிகாரமும் வாசிக்க போகிறோம். நீதிமொழிகளில் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழுலேருந்து இருபது வசனங்கள் அன்பார்ந்தவர்களே. அன்பார்ந்தவர்களே, நேற்று அந்த உடன்படிக்கையை வந்து அவங்க திரும்ப புதுப்பிச்சாங்க. அவங்க வந்து கையெழுத்தெல்லாம் இட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து வழக்கம் போல் என்ன நடக்கும், ஒரு கணக்கெடுப்பு எடுக்கணும். ஸோ இன்றைக்கி ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு கணக்கெடுப்பை வந்து அவங்க எடுக்க போகிறார்கள். அந்த எருசலேமினுடைய அந்த ஜனத்தொகை எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் கோயிலில் யார் யாரெல்லாம் வேலை செய்ய போகிறார்கள் அப்படின்றது எல்லாத்தையும் இன்றைக்கி பதிவு செய்ய போகிறாங்க அன்பார்ந்தவர்களே. கடவுளுக்காக பாடுறதுக்கு, பலி செலுத்துறதுக்கு லேவியர்கள், குருக்கள் எல்லாத்தையும் நியமிக்கும் போது கடவுளுக்குரிய விஷயங்கள் எல்லாத்தையும் பக்காவாக செய்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நம்ம நாளைக்கு இன்னும் அதிகமாக அதை பற்றி நம்ம தியானிப்போம். ஸோ இன்றைக்கி முக்கியமாக எதுவுமே இருக்காது. ஆக்சுவலாக நமக்கு நெகேமியாவில் வந்து ஃபுல்லாக கணக்கெடுப்பினுடைய பெயர்கள் மட்டும்தான் இருக்கும் அன்பார்ந்தவர்களே, வேறு எதுவும் இல்லை இன்றைக்கி பதினோராம் அதிகாரத்தில். எஸ்தருக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னாக்கா இன்றைக்கி எட்டாம் அதிகாரத்தில் அன்பார்ந்தவர்களே, நேற்றோட எல்லாம் முடியல. ஆமான் வந்து தூக்கிலிடப்பட்டார், ஓகே ஃபைன். பட் ஒரு ஆணையை பிறப்பிச்சிட்டாங்கன்னா அதை திரும்பி பெற முடியாதான் இந்த மீதியான் நாட்டினர்கள், பாரசீக நாட்டினர்கள் அரசர்னால. ஸோ அவங்க விதிப்படி இப்போ யூதர்களை கொல்லணும்னு ஆணை கொடுத்துட்டாருன்னா முடிஞ்சிச்சு, அதை திரும்பி ரிவோக் பண்ண முடியாது. இப்போ என்ன பண்ண போகிறாங்க? அரசர் சொல்கிறாரு, என்னால் இப்போ எதுவும் பண்ண முடியாது, இதுதான் சட்டத்திட்டம் அப்படின்னு சொல்லி. அப்போ எஸ்தர் தேவ மாதாவினுடைய முன்னடையாளமாக ஞானம் மிக்கவங்களாக ஒரு அழகான ஒரு ஆலோசனையை வழங்குவாங்க, ஒரு சொல்யூஷன். அது என்ன அப்படின்றத இன்றைக்கி நம்ம வாசிக்கும் போது பார்க்கலாம். இன்னொரு ஒரு அழகான விஷயம், மாதா ஏன் ஃபாத்திமா குழந்தைங்களை பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி வர சொன்னாங்க? மேபி அதுக்கும் இன்றைக்கி இந்த புரிம் இந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க இல்லையா, அதுக்கும் தொடர்பு இருக்கா என்ன தெரியல, பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு அன்பர்களே. ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி பெருசாக நம்ம முக்கியமான விஷயங்கள் எதுவும் பார்க்க போகிறதில்ல நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான விவிலிய வாசிப்பு பகுதிக்குள்ளே நம்ம ஜபத்தோடு இணையலாம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தந்தை அம் யாவை இறைவனை அழைத்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த அன்னை மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே அம்மா, உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு கிறிஸ்துவும் ஆசி பெற்றவரே. புனித அன்னை மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். சுதனாகிய ஆண்டவர் இயேசுவை அழைத்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த அன்னை மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே, பெண்களுக்குள்ள ஆசி பெற்றவர் நீரே அம்மா, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு கிறிஸ்துவும் ஆசி பெற்றவரே. புனித அன்னை மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன்.
தூய ஆவியானவரை அழைத்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த அன்னை மரியே வாழ்க. ஆண்டவரும் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே அம்மா. உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசு கிறிஸ்துவும் ஆசி பெற்றவரே. புனித அன்னை மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன்.
நெகேமியா ஆகமம் அதிகாரம் பதினொன்று. மக்கள் தலைவர்கள் எருசலேமில் குடியிருந்தனர். ஏனைய மக்களில் பத்தில் ஒருவர் புனித நகரான எருசலேமில் வாழ்வதற்கு கொண்டு வரப்பட சீட்டு போட்டார்கள். மற்ற ஒன்பது பேர் தங்கள் நகர்களிலேயே வாழ்ந்தார்கள். எருசலேமில் மனமுவந்து வாழ முன்வந்த மனிதர்கள் அனைவரையும் மக்கள் வாழ்த்தினர். இஸ்ரேல் மக்கள், குருக்கள், லேவியர்கள், கோவில் பணியாளர்கள், சாலமோனின் பணியாளரின் வழிமரபினர் ஆகியோர் யூதாவின் நகர்களில் ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த மனைகளில் சொந்த நகர்களில் வாழ்ந்து வந்தார்கள். எருசலேமில் வாழ்ந்து வந்த மாநில தலைவர்கள் பின்வருமாறு. இவர்கள் யூதா புதல்வர் சிலரும் பென்யமீன் புதல்வர் சிலரும் ஆவர். யூதாவின் புதல்வர் பின்வருமாறு: உசியா மகன் அத்தாயா. உசியா செக்கரியாவின் மகன். இவர் அமரியாவின் மகன். இவர் செபற்றியாவின் மகன். இவர் மகலலேலின் மகன். பேரேட்ஸின் வழிமரபினர். மாவேசியா பாரூக்கின் மகன். இவர் கொல்கோசியின் மகன். இவர் அசாயாவின் மகன். இவர் அதாயாவின் மகன். இவர் யோயாரிபின் மகன். இவர் செக்கரியாவின் மகன். இவர் சீலோனியின் மகன். எருசலேமில் குடியிருந்த பேரேட்ஸின் புதல்வர் நானூற்று அறுபத்தி எட்டு மாபெரும் வீரர்கள். பென்யமீனின் புதல்வர் இவர்களே: சல்லு மெகல்லாமின் மகன். இவர் யோபேதுவின் மகன். இவர் பெத்தியாவின் மகன். இவர் கொலையாவின் மகன். இவர் மாசேயாவின் மகன். இவர் இத்தியேலின் மகன். இவர் ஏசாயாவின் மகன். அவருக்கு பின் கபாயும் சல்லாயும். இவர்கள் மொத்தம் தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு பேர். சிக்ரியின் மகன் யோவேல் அவர்களுக்கு தலைவராயிருந்தார். அசனுவாவின் மகன் யூதா மற்றோர் ஊருக்கு தலைவராக விளங்கினார். குருக்கள் யோயாரிபு மகன் யெதாயா, யாக்கின், செராயா. இவர் இலக்கியாவின் மகன். இவர் மெகல்லாவின் மகன். இவர் சாதோக்கின் மகன். இவர் மெரையோத்தின் மகன். இவர் கோவில் மேற்பார்வையாளரான அகித்தூபின் மகன். கோவில் திருப்பணி செய்து வந்த இவர்களுடைய சகோதரர் எண்ணூற்று இருபத்தி இரண்டு பேர்.
அதாயா எரோகாமின் மகன். இவர் பெலலியாவின் மகன். இவர் அம்சியின் மகன். இவர் செக்கரியாவின் மகன். இவர் பஸ்கூரின் மகன். இவர் மல்கியாவின் மகன். குலத்தலைவர்களான இவர் சகோதரர் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர். அமசசாய் அசரியலின் மகன். இவர் அகிசாயின் மகன். இவர் மெசில்லமோத்தின் மகன். இவர் இம்மேரின் மகன். படைவீரர்களான அவர்களுடைய சகோதரர் நூற்று இருபத்தெட்டு. அக்கித்தோலியின் மகன் சப்தியேல் அவர்களுக்கு தலைவராக இருந்தார். லேவியர். செமாயா, இவர் அசூபாவின் மகன். இவர் அஸ்ரிகாமின் மகன். இவர் அசபியாவின் மகன். இவர் பூனியின் மகன். கடவுளின் இல்லத்தின் வெளிப்புற வேலைக்கு பொறுப்பானவர்களாகவும் லேவியருக்கு தலைவர்களாகவும் இருந்த சபத்தாய், யோசபாத்து, மன்றாட்டில் நன்றி பண் ஆரம்பிக்கும் தலைவர் மத்தனியா. இவர் மீகாவின் மகன். இவர் சப்தியின் மகன். இவர் ஆசாபின் மகன். பக்புக்கியா அவருடைய சகோதரரில் இரண்டாம் இடத்தை வகித்தார். அப்தா சம்முவாவின் மகன். இவர் காலாயின் மகன். இவர் எதுத்தூனின் மகன். புனித நகரில் வாழ்ந்த லேவியர் மொத்தம் இருநூற்று எண்பத்து நான்கு பேர். வாயிற்காவலர். வாயில் காக்கும் அக்கூபு, தல்மோன் இவர்களுடைய சகோதரர் மொத்தம் நூற்று எழுபத்தி இரண்டு பேர். ஏனைய இஸ்ரேல் மக்களும் குருக்களும் லேவியரும் யூதாவின் எல்லா நகர்களிலும் அவரவர் தம் உரிமை சொத்தில் குடியிருந்தனர். கோவில் பணியாளர் ஓபேலில் குடியிருந்தனர். சிகாவும் கிஸ்பாவும் கோவில் பணியாளருக்கு தலைவர்களாக இருந்தனர். எருசலேமில் வாழ்ந்து வந்த லேவியருக்கு தலைவராயிருந்த உசி பானின் மகன். இவர் அசபியாவின் மகன். இவர் மத்தனியாவின் மகன். இவர் மீகாவின் மகன். இவர் கடவுளின் கோவில் பணி செய்கின்ற பாடகர்களாகிய ஆசாபின் மக்களில் ஒருவர். பாடகர்களை குறித்து அரச கட்டளை ஒன்று இருந்தது. அதன்படி அவர்களின் அன்றாடப்படி வரையறுக்கப்பட்டிருந்தது. மேலும் யூதாவின் மகனான செராகின் வழி தோன்றிய மெசசபேலின் மகன் பெத்தகியா மக்களை குறித்த எல்லா காரியங்களிலும் அரசருக்கு உதவியாக இருந்தார். சிற்றூர்கள் அவைகளை சார்ந்த நிலங்களை பற்றிய குறிப்பு பின்வருமாறு. யூதா மக்கள் கிரியத்து அர்பாவிலும் அதன் குடியிருப்புகளிலும், தீபோனிலும் அதன் குடியிருப்புகளிலும், எக்கபட்சவேலிலும் அதன் நிலங்களிலும் குடியிருந்தனர்.
மேலும் இயேசுவாவிலும் மோலத்தாவிலும் பெத்பலேத்திலும் அட்சர் சூவாவிலும் பெயர்சபாவிலும் அதன் குடியிருப்புகளிலும் சிக்லாகிலும் மெக்கோனாவிலும் அதன் குடியிருப்புகளிலும் ஏன்ரிமோனிலும் சோராவிலும் யார்முத்திலும் சானோவாகிலும் அதுல்லாமிலும் அதன் குடியிருப்புகளிலும் லாக்கிஸிலும் அதன் நிலங்களிலும் அசேகாவிலும் அதன் குடியிருப்புகளிலும் ஆக பெயர்சேபா முதல் இன்னோம் பள்ளத்தாக்கு வரை குடியிருந்தனர். பென்யமீன் மக்கள் கெபா முதல் மிக்மாசிலும் அயாவிலும் பெத்தேலிலும் அதன் குடியிருப்புகளிலும் அனத்தோத்திலும் நோபிலும் அனனியாவிலும் ஆட்சோரிலும் ராமாவிலும் கித்தயிமிலும் ஆதிது, சேபோயிம், நேபல்லாற்று, லோது, ஏனோ என்ற ஊர்களிலும் தொழிலாளர் பள்ளத்தாக்கிலும் குடியிருந்தனர். லேவியரில் சில பிரிவினர் யூதாவிலும் பென்யமீனிலும் குடியிருந்தனர்.
எஸ்தராகமம் அதிகாரம் எட்டு. சதிகாரனாகிய ஆமானின் சொத்துகள் அனைத்தையும் அர்தசஷ்டா மன்னர் அன்றே எஸ்தருக்கு வழங்கினார். மொர்தெகாய் தமக்கு உறவினர் என்று எஸ்தர் விளக்கியிருந்ததால் மன்னர் அவரை தம்மிடம் அழைத்தார். ஆமானிடமிருந்து திரும்ப பெற்றிருந்த கணையாழியை எடுத்து மொர்தெகாயிடம் வழங்கினார். ஆமானுடைய சொத்துகளுக்கெல்லாம் எஸ்தர் அவரை பொறுப்பாளராக்கினார். மீண்டும் மன்னரிடம் உரையாடிய எஸ்தர் அவரது காலில் விழுந்து ஆமான் யூதர்களுக்கு எதிராக செய்திருந்த சூழ்ச்சிகள் அனைத்தையும் முறியடிக்குமாறு மன்றாடினார். மன்னர் தம் பொற்செங்கோலை எஸ்தரிடம் நீட்டவே எஸ்தர் எழுந்து மன்னருக்கு முன்னால் வந்து நின்றார். அப்பொழுது எஸ்தர், நீர் விரும்பி எனக்கு பரிவு காட்டுவீராயின் உமது பேரரசில் வாழும் யூதர்களை அழிக்குமாறு ஆமான் விடுத்திருக்கும் மடல்களை திரும்ப பெறுமாறு ஆணை பிறப்பிப்பீராக. என் மக்கள் படும் துன்பத்தை நான் எவ்வாறு பார்த்து கொண்டிருக்க முடியும்? என் இனத்தார் அழிந்த பின் நான் எவ்வாறு உயிர் வாழ இயலும் என்றார். அதற்கு மன்னர் எஸ்தரிடம், ஆமானுக்கு உரிய சொத்து அனைத்தையும் நான் மனமுவந்து உனக்கு வழங்கியதோடு யூதர்களை அழிக்க முனைந்ததற்காக அவனை தூக்கிலிட்டு விட்டேன். இன்னும் உனக்கு என்ன வேண்டும்? உங்களுக்கு விருப்பமானதை நீங்களே என் பெயரால் எழுதி எனது கணையாழியால் முத்திரையிட்டுக் கொள்ளுங்கள். மன்னரின் கட்டளையால் எழுதப்பட்டு அவரது கணையாழியால் முத்திரையிடப்பட்ட ஆணையை எவராலும் மாற்ற முடியாது என்று கூறினார்.
அதே ஆண்டின் முதல் மாதமாகிய நீசான் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் எழுத்தர்கள் வரவழைக்கப்பட்டார்கள். இந்தியா முதல் எத்தியோப்பியா வரை இருந்த நூற்று இருபத்தி ஏழு மாநிலங்களின் ஆட்சி பொறுப்பாளர்களுக்கும் ஆளுநர்களுக்கும் அந்தந்த மாநில மொழியில் அனுப்பப்பட்ட அரசாணை யூதர்களுக்கும் வரையப்பட்டது. மன்னரின் பெயரால் அவ்வாணை எழுதப்பட்டு அவரது கணையாழியால் முத்திரையிடப்பட்டு தூதர் வழியாக அனுப்பி வைக்கப்பட்டது. ஒவ்வொரு நகரிலும் இருந்த யூதர்கள் தங்கள் சட்டங்களை கடைபிடிக்கவும் தங்களையே தற்காத்துக் கொள்ளவும் எதிரிகள் பகைவர்கள் மீது தங்கள் விருப்பப்படி நடவடிக்கை மேற்கொள்ளவும் அந்த ஆணை அவர்களுக்கு உரிமை வழங்கியது. அர்தசஷ்டாவின் பேரரசெங்கும் ஒரே நாளில், அதாவது பன்னிரண்டாம் மாதமாகிய ஆதார் மாதம் பதிமூன்றாம் நாள் அவ்வாணை நடைமுறைக்கு வர வேண்டும் என்று விதிக்கப்பட்டது. மன்னர் விடுத்த மடலின் நகல் பின்வருமாறு: இந்தியா முதல் எத்தியோப்பியா வரை உள்ள நூற்றி இருபத்தேழு மாநில ஆளுநர்களுக்கும் அரச பற்றுடைய குடிமக்களுக்கும் அர்தசஷ்டா மாமன்னர் வாழ்த்து கூறி எழுதுவது: தங்கள் கொடையாளர்களின் தாராளமான வள்ளன்மையால் பெருமைப்படுத்தப்படும் பலர் செருக்குக் கொள்கிறார்கள். நம் குடிமக்களுக்கு தீங்கு விளைவிக்க முனைவது மட்டுமன்று, செல்வத்தால் இருமாப்பு கொண்டவர்களாய் அதை வழங்கிய கொடையாளர்களுக்கு எதிராகவே சூழ்ச்சி செய்யவும் துணிகிறார்கள். மனிதரிடையே நன்றியுணர்வை கொன்றுவிடுவதோடு நன்மை பற்றி ஒன்றுமே அறியாதோரின் தற்பெருமையால் உந்தப்பட்டு எல்லாவற்றையும் எப்போதும் காண்பவரும் தீமையை வெறுப்பவருமான கடவுளின் தண்டனை தீர்ப்பிலிருந்து தப்பிவிடலாம் என எண்ணுகிறார்கள். பொறுப்பான பதவியில் நியமிக்க பெற்ற பலர் மாசற்றவர்களின் குருதியை அடிக்கடி சிந்துவதற்கு ஒரு வகையில் காரணமாயிருந்திருக்கிறார்கள். மேலும் ஈடு செய்ய இயலா பேரிடர்களுக்கும் பொறுப்பாயிருந்திருக்கிறார்கள். பொது பணி நிர்வாகத்துக்கு பொறுப்பு ஏற்றுள்ள நண்பர்களின் தூண்டுதலால் இவ்வாறு செயல்பட்டிருக்கிறார்கள். இந்நண்பர்கள் தங்கள் தீய இயல்பின் வஞ்சனையால் ஆட்சியாளர்களின் நேர்மையான நல்லெண்ணத்தை வாய்ப்பாக பயன்படுத்தி அவர்களை ஏமாற்றுகிறார்கள். தகுதியற்ற முறையில் அதிகாரத்தை பயன்படுத்துவோரின் அழிவு தரும் நடத்தையால் வஞ்சகமான முறையில் செய்யப்பட்டவை பற்றி நமக்கு கிடைத்துள்ள மிக தொன்மையான ஆவணங்களிலிருந்து அறிவதை விட அண்மை காலத்தில் நிகழ்ந்தவற்றை ஆராய்வதால் மிகுதியாக அறிந்து கொள்ள முடியும். எதிர்காலத்தில் நம் பேரரசில் எல்லா மனிதரும் குழப்பமின்றி அமைதியில் வாழ்ந்திட நாம் வழிவகுப்போம்.
மாற்றங்களை புகுத்துவதாலும் நம் கவனத்துக்கு கொண்டு வரப்படுவன பற்றி எப்போதும் நேர்மையாக முடிவு செய்வதாலும் இதை செயல்படுத்துவோம். இதற்கு அம்மதாத்தாவின் மகன் ஆமான் ஓர் எடுத்துக்காட்டு. மாசிடோனியனாகிய அவன் ஓர் அந்நியன். பாரசீக ரத்தமே அவனிடம் இல்லை. எமக்குரிய இரக்கச் சிந்தை அவனிடம் சிறிதளவும் இல்லை. இருப்பினும் அவனை எம் விருந்தினனாக ஏற்றுக்கொண்டோம். எல்லா நாட்டினர் மீதும் நாம் காட்டும் பரிவை அவன் எவ்வளவு துய்த்து வந்தானெனில், எல்லா மக்களும் அவனை எங்கள் தந்தை என்று அழைத்ததோடு எப்போதும் மன்னருக்கு அடுத்த நிலையில் வைத்து வணங்கி வந்தார்கள். அவனோ அடக்க முடியாத செருக்கு காரணமாக எம் ஆட்சியையும் உயிரையும் பறிக்க சூழ்ச்சி செய்தான். எம் உயிரை காத்தவரும் எமக்கு எப்போதும் நன்மை புரிபவரும் ஆகிய மொர்தெகாயையும் குறையற்ற எம் துணைவியாராகிய எஸ்தர் அரசியையும் அவர்களின் இனத்தார் அனைவரோடும் சேர்த்து அழிக்க நுணுக்கமான முறையில் வஞ்சகமாக முயன்றான். இவ்வாறு எம்மை ஆதரவற்றவர் ஆக்கிவிட்டு பாரசீகரின் பேரரசை மாசிடோனியரிடம் ஒப்புவிக்க அவன் எண்ணினான். ஆனால் அரக்க குணம் படைத்த இம்மனிதனால் அழிவுக்கு கையளிக்கப்பட்ட யூதர்கள் தீயவர்கள் அல்லர் என நாம் காண்கிறோம். அவர்கள் நீதியான சட்டங்களை கடைபிடித்து வருபவர்கள். நம் மூதாதையர் காலந்தொட்டு இன்று வரை நம் பேரரசை மிகச் சிறந்த முறையில் நெறிப்படுத்தி வரும் உன்னதரும் ஆற்றல் மிக்கவரும் என்றுமுள்ளவருமான கடவுளின் மக்கள். எனவே அம்மதாத்தாவின் மகன் ஆமான் உங்களுக்கு அனுப்பியுள்ள மடல்களை புறக்கணித்து விடுங்கள். ஏனெனில் இச்சூழ்ச்சிகளுக்கு காரணமாயிருந்த ஆமானும் அவன் வீட்டாரும் சூசா நகரின் வாயிலில் தூக்கிலிடப்பட்டு விட்டார்கள். அனைத்தையும் ஆளும் கடவுள் அவனுக்கு தகுந்த தண்டனையை மிக விரைவில் வழங்கிவிட்டார். இவ்வாணையின் நகல்களை எல்லா பொது இடங்களிலும் வைத்து தங்கள் சட்டத்திட்டங்களை கடைபிடிக்க யூதர்களை அனுமதியுங்கள். அதே நாளில், அதாவது பன்னிரண்டாம் மாதமாகிய ஆதார் மாதம் பதிமூன்றாம் நாளில், துன்ப நேரத்தில் தங்களை தாக்குவோரிடமிருந்து தற்காத்துக் கொள்ளும்படி அவர்களுக்கு எல்லா உதவியும் வழங்குங்கள். ஏனெனில் அனைத்தையும் ஆளும் கடவுள் தாம் தெரிந்தெடுத்துள்ள இனம் அழிவதற்கு குறிக்கப்பட்ட நாளை மகிழ்ச்சியின் நாளாக மாற்றிவிட்டார்.
எனவே உங்கள் திருவிழாக்களுள் முக்கியமான ஒன்றாக இந்நாளை சிறப்போடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடுங்கள். இன்றும் இனியும் இந்நாள் நமக்கும் நம்மீது பற்று கொண்ட பாரசீகருக்கும் மீட்பின் நினைவு நாளாகவும் நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்தோருக்கு அழிவின் நினைவு நாளாகவும் இருக்கட்டும். இந்த ஆணையை ஏற்று செயல்படாத எல்லா நகரும் நாடும் எம் சினத்துக்கு ஆளாகி ஈட்டியாலும் நெருப்பாலும் அழிக்கப்படும். அவை எக்காலத்துக்கும் மனித நடமாட்டம் அற்றவையாக மட்டுமல்ல, காட்டு விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கூட வெறுப்புக்குரியவையாகவும் மாற்றப்படும். பேரரசின் எல்லா இடங்களிலும் எல்லாரும் காணும்படி இவ்வாணையின் நகல்கள் வைக்கப்படட்டும். குறிப்பிட்ட நாளில் தங்கள் பகைவருக்கு எதிராக போராடுவதற்கு யூதர்கள் அனைவரும் முன்னேற்பாடாய் இருக்கட்டும். இதன்படி மன்னரின் ஆணையை நிறைவேற்ற குதிரை வீரர்கள் விரைந்தார்கள். இவ்வாணை சூசா நகரிலும் வெளியிடப்பட்டது. அரச ஆடைகளையும் விலையுயர்ந்த மெல்லிய கருஞ்சிவப்பு துணியாலான தலைப்பாகையையும் பொன்முடியையும் அணிந்தவராய் மொர்தேகாய் அரண்மனையிலிருந்து வெளியே வந்தார். சூசா நகர மக்கள் அவரை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள். யூதர்களுக்கு அது ஒளியின் நாள், மகிழ்வின் நாள். ஒவ்வொரு நகரிலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் எங்கெல்லாம் இவ்வாணை வெளியிடப்பட்டதோ, எங்கெல்லாம் இது அறிவிக்கப்பட்டதோ, அங்கெல்லாம் வாழ்ந்த யூதர்கள் மகிழ்ந்து களி கூர்ந்தார்கள். விருந்து நடத்தி விழா கொண்டாடினார்கள். யூதர்களுக்கு அஞ்சிய வேற்றினத்தார் பலர் விருத்த சேதனம் செய்து கொண்டு யூதராயினர்.
நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி ஒன்று. ஒய்யாரமான வாழ்க்கையை நாடுகிறவர் ஏழையாவார். மதுவையும் நறுமணப் பொருள்களையும் விரும்புகிறவர் செல்வராக மாட்டார். நல்லவருக்கு பொல்லாங்கு செய்ய பார்ப்பவர் தாமே அவருக்கு பதிலாளாகி விடுவார். நேர்மையானவரை வஞ்சிக்க பார்ப்பவர் அவருக்கு பதிலாக தாமே வஞ்சனைக்கு ஆளாவார். நச்சரிப்பவளும் சிடுசிடுப்பவளுமான மனைவியுடன் வாழ்வதை விட பாலை நிலத்தில் தனியே வாழ்வதே மேல். ஞானமுள்ளவர் வீட்டில் செல்வமும் அரும்பொருள்களும் இருக்கும். மதிகேடர் தம் செல்வத்தை கரைத்து விடுவார்.
ஆமேன். ஆண்டவரே, இந்த நாளுக்கான இந்த அழகான இறைவார்த்தை பகுதிகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளுக்கான விவிலிய வாஸ் பகுதியை வாசித்து முடிக்கிறதுக்கு நேரத்தையும் அருளையும் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்று இந்த எஸ்தரனுடைய புத்தகத்தில் ஒரு அழகான ஒரு நிறைவுக்கு நாங்கள் வந்துகிட்டு இருக்கோம் ஆண்டவரே. தீங்கிழைப்பவர்களுடைய அந்த சூழ்ச்சிக்குள்ளே அவர்களே விழும்படி அழகாக நீங்கள் செஞ்சீங்க அப்பா.
உம்மை நம்பி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு இறங்கி உதவி செய்கிறீங்க அப்படின்றதையும் இந்த எஸ்தர் புத்தகத்தின் வழியாக நாங்கள் தெரிந்து கொண்டோம் ஆண்டவரே. எங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் எங்களோட வாழ்க்கையில் பல எஸ்தர்களை பல மொர்தெகாய்களையும் அனுப்பி எங்களுடைய உயிரையும் எங்களுடைய வாழ்க்கையையும் நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. குறிப்பாக தேவ மாதா புதிய எஸ்தராக எங்கள் வாழ்க்கையில் செயல்படுறாங்க. அவங்கள எங்கள் வாழ்க்கையில் அமைச்சதுக்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து நாங்கள் அந்த அரசிக்கு உங்களுக்கு விசுவாசம் உள்ளவர்களாக உங்களை அன்பு செய்கிறவர்களாக வாழ அருள் தாரும் ஆண்டவரே. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பர்களே, இன்னைக்கு நெகேமியால நமக்கு எதுவுமே விளக்கம் கொடுக்குற அளவுக்கு எதுவும் இல்லை, வெறும் எண்ணிக்கைகள் மட்டும்தான் இருக்குது. எஸ்தருக்குள்ளே போவோமே. மாதாவை பாருங்கள் அன்பர்களே, மேபி மாதாவும் நம்மக்கிட்ட இதுதான் சொல்ல வராங்களா பாருங்கள். பதிமூன்றாம் நாளில் துன்ப நேரத்தில் தங்களை தாக்குவோரிடமிருந்து தற்காத்து கொள்ளும்படி அவர்களுக்கு எல்லா உதவியும் வழங்குங்கள். அன்பர்களே, பதிமூணாம் நாள் தான் ஆமான் குறித்த நாள், யூதர்கள் சாக வேணும்னு சொல்லி. அதே பதிமூன்றாம் நாள் அதை யூதர்களுக்கு வெற்றி நாளாக மாற்றுகிறார், மகிழ்ச்சி நாளாக மாற்றுறாங்க. அதனால தான் அவங்களுடைய பாரம்பரியத்தில் இந்த பூரிம் அப்படின்ற அந்த ஒரு விழாவை அவங்க கொண்டாடுறாங்க, இந்த யூதர்கள் காப்பாற்றப்பட்டது. ஸோ இந்த எஸ்தர் புத்தகம் வரலாற்றின் அடிப்படையில் அது உண்மைதான் அப்படின்றதுக்கு வேறு எந்த முக்கியமான ஒரு ப்ரூஃபுமே இல்லை அன்பர்களே. இதுதான் ரொம்ப முக்கியமான ப்ரூஃப், வேறு எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனுமே இல்லை. பூரிம் திருவிழா அப்புறம் ஏன் வந்துச்சு யூதர்களுடைய பாரம்பரியத்திலாம் வேறு எந்த ஒரு விளக்கமும் இல்லை. இந்த எஸ்தர் புத்தகம் மட்டும்தான் ஒரே ஒரு விளக்கம் கொடுக்குது அன்பர்களே. பட் ஆனால் அவங்க இன்னமும் அதை கொண்டாடுறாங்க. ஸோ அந்த ஒரு ஆகானது பாருங்கள், பதிமூணாம் தேதி தான் அது நடக்குது. மேபி மாதா வந்து பாருங்கள், யூதர்கள் தங்கள் எதிரியாகிய ஆமானிடமிருந்து எஸ்தரினால் பெற்ற வெற்றியினால் பதிமூணு. அப்போ மாதா ஒருவேளை இன்டெரக்டாக அதை தான் நமக்கு சொல்ல வராங்களா எனக்கு தெரியல, இது சும்மா என்னுடைய யூகம்தான். மேபி ஃபாத்திமாவில் அதனால தான் மாதா பதிமூணாம் தேதி பதிமூணு, ஏன்னா ஒவ்வொரு மாதமும் பதிமூணாம் தேதி எப்படி யூதர்கள் வெற்றி அடைந்தார்களோ எஸ்தரின் பரிந்துரையினால், அதே போல் மாதாவுடைய பரிந்துரையினால் வெற்றி பெறக்கூடிய நாளாக மாதா அதை தேர்ந்தெடுக்கிறாங்களா? மேபி இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு மாதா என்ன சொல்கிறாங்க, ஜெபமாலை ஜெபிக்க சொல்கிறாங்க, முழுமையாக நம்மளை அர்ப்பணிக்க சொல்கிறாங்க. எக்ஸாக்டாக அதே தான் புதிய எஸ்தர் சொன்ன மாதிரி தான் அங்கே பழைய எஸ்தருமே செய்கிறாங்க. யூதர்கள் எல்லாருமே மாதா சொல்கிற மாதிரி அந்த பழைய எஸ்தர் சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் செய்ய சொல்கிறாங்க. எஸ்தர் உபவாசம் இருக்க சொல்கிறாங்க, ஜெபிக்க சொல்கிறாங்க. அதனால் யூதர்கள் வெற்றி காணுகிறார்கள். அதே போல் மாதாவும் புதிய எஸ்தர் ஆகிய அவங்களும் நம்மளை ஜெபமாலை ஜெபிக்க சொல்லி முழு அர்ப்பணம் செய்ய சொல்கிறாங்க, உபவாசம் இருக்க சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்த நாள் பதிமூன்றாம் தேதி. மேபி கனெக்ஷன் இருக்கலாம், தெரில அன்பார்ந்தவர்களே. அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் பன்னிரெண்டு டீயில் பாருங்கள்.
எக்ஸாக்டாக அவங்களுடைய ஜெபம் ஒன்று நடக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க ஜெபிச்ச மாதிரி நடந்திருக்கு பாருங்க. ஏனெனில் அனைத்தையும் ஆளும் கடவுள் தாம் தேர்ந்து கொண்டதுள் தேர்ந்து தேர்ந்தெடுத்துள்ள இனம் அழிவதற்கு குறிப்பிடப்பட்ட நாளையே மகிழ்ச்சியின் நாளாக மாற்றிவிட்டார். ஸோ அவங்க இப்படி தான் ஜெபிப்பாங்க, அவங்களுடைய அவங்களுடைய சூழ்ச்சி அந்த நாளையே எங்களுடைய விடிவின் நாளாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி எக்ஸாக்டாக அதே மாதிரி நடக்குது பாருங்களேன். அதுக்கப்புறம் பாருங்கள், பதினஞ்சுலேருந்து பதினேழு, அரச ஆடைகளையும் விலை உயர்ந்த மெல்லிய கருஞ்சிவப்பு துணியினால் தலைப்பாகையும் புன்முடியையும் அணிந்தவராய் மோர்திகாய் அரண்மனையிலிருந்து வெளியே வந்தார். சூசா நகர மக்கள் அவரை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள். யூதர்களுக்கு அது ஒளியின் நாள், மகிழ்வின் நாள். அன்பார்ந்தவர்களே, இந்த சைடு மோர்திகாய் அரசராக வெளியே வருகிறார். அரசரை போல் அரச ஆடை அணிஞ்சு வராரு. இந்த சைடு யூதர்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க, அது ஒளியின் நாளாக இருக்குது. அன்பார்ந்தவர்களே, இது யாரை குறிக்கிறது? ஆண்டவர் இயேசுவும் இதே கருஞ்சிவப்பு, அவர் தலைப்பாகை. ஆண்டவர் இயேசு வந்து முழு ஆடையுமே கருஞ்சிவப்பு ஆடை, அவரோட ரத்தத்தினால் துவைக்கப்பட்ட ஆடைன்னு சொல்லி நம்ம திருவெளிப்பாடில் வாசிக்கிறோம் அன்பார்ந்தவர்களே. ஸோ ஆண்டவர் ஒரு வெற்றி வீரராக வரார். அந்த ஒளியின் நாள் எது? அவருடைய உயிர்ப்பின் நாள் தான் அது. ஸோ மோர்திகாயும் அப்படிப்பட்ட ஒரு சாவுக்குள்ளே தான் அவர் கொஞ்சம் விட்டுருந்தா இந்நேரம் அவர் தூக்கில் போடப்பட்டிருப்பார். அன்னைக்கு ஆமான் போய் அரசர்கிட்ட பேசியிருந்தா அவ்வளோதான். ஸோ எவ்வளோ அழகாக ஒரு முன்னடையாளமாக இருக்கிறார் பாருங்களேன். அவரோட உயிர் கடவுள் விடுவிக்கிறார். அதுக்கப்புறமாக ஒவ்வொரு நகரிலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் எங்கெல்லாம் இது அறிவிக்கப்பட்டதோ அங்கெல்லாம் வாழ் வாழ்ந்த யூதர்கள் மகிழ்ந்து களி கூர்ந்தார்கள். விருந்து நடத்தி திருவிழா கொண்டாடினார்கள். நம்மளும் இது அப்படியே புதிய உடன்படிக்கையில் மோர்திகாய் வெற்றி வீரராக வரும்போது எல்லாரும் கொண்டாடுறாங்க. அதை பார்த்து என்ன விருந்து அது? திருமண விருந்து. என்ன திருமண விருந்து? அதில் எதை சாப்பிட்றோம்? அந்த விருந்தில் நற்கருணை ஆண்டவரை சாப்பிடுகிறோம், உண்ணுகிறோம். யூதர்களுக்கு அஞ்சி வேற்றினத்தார் பலர் விருத்த சேதனம் செய்து கொண்டு யூதராயானர். நிறைய பேர் கன்வெர்ட் ஆகிறாங்க. அதே போல் புதிய உடன்படிக்கையில் எத்தனை பேர் கிறிஸ்தவர்களாக மாறுறாங்க நண்பர்களே. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் ஆண்டவர் இயேசுக்கு அப்படியே ஒத்து போகுது. அங்கே தெய்வ மாதாவுக்கு நம்ம நிறைய ஒற்றுமைகள் பார்த்தோம். சரி நண்பர்களே, தொடர்ந்து பயணிக்கலாம். கடவுளுக்கு அஞ்சி நடக்கிறோம், நேர்மையாக நடக்கிறோம்னா எவ்வளோ நன்மைகளை ஆண்டவர், அவர் எவ்வளோ விசுவாசம் உள்ளவராக இருக்கார் பாருங்களேன். பட் இதெல்லாம் பாருங்கள், எஸ்தருக்கும் மோதிக்காக்கும் சும்மா அப்படி ஈஸியாலாம் கிடச்சிடல. அவங்களும் கஷ்டப்பட்டாங்க, துன்பப்பட்டாங்க, அதுக்கு மத்தியில் தான் அது நடந்துச்சு. அதே போல் நமக்கும் நடக்கும் போல அன்பர்களே, நம்மளும் பரிசுத்தமாக எஸ்தரை போல, மோர்திகாயை போல, தானியேலை போல இருந்தோன்னா தொடர்ந்து பயணிக்கலாம். நாளை தினத்தில் நாளை தினத்திற்கான வீடியோவில் சந்திக்கலாம். ஆமேன்.